ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் கீரை எடுக்க போவேங்க அந்த ரோட்டில். முதல் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கல் இருக்குது, ரோடு மோசமாக இருக்குது. வண்டியில் டூ வீலர் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ரோடு போட்டாங்க. எனக்கு ஒரு சந்தோஷம். கீரை எடுக்க போகிறேன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குது. இப்போ பெரிய மூட்டை 500 படி எடுத்துகிட்டு வருவேன். வர்றதுக்கே பயமாக இருக்குது, எப்படா வீடு போவோன்னு அப்படி இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ ஜம்முன்னு போட்டாங்க. காமி பாருங்க, ரோடு போட்டாங்க. வேகத்தடியெல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இதில் வந்து மெதுவாக தான் போகணும். மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா தொரவலூர், திருப்பூர்லேருந்து நம்பியூர் ரோடு இருக்குங்க, மெயின் ரோடு. இது வந்து கலர்வெளி ஸ்டாப்புங்க, பஸ் ஸ்டாப்பு கலர்வெளி. உள்ளே போனால் கலர்வெளி. அப்புறம் நான் உள்ளே போனால் மலைப்பாளையம். ரோடு பாருங்கள், ஜம்முன்னு போட்டாங்க. இதில் என்னென்னா, ரோடு எப்போவுமே போட்டாங்கன்னா 48 மணி நேரம் ஆகணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து சட்டாகு. அதுக்குள்ளே நம்ம ரோட்டை குத்துனாலோ இல்லை பேத்து எடுத்தாலோ வந்துடும் ரோடு. இந்த தாரெலாம் ஊற்றி 48 மணி நேரம் ஆனாத்தான் உங்களுக்கு வந்து இது செட் ஆகும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, செய்தியிலே பார்த்துருக்க, யூடியூப்பில் பார்த்துருக்குற, போட்ட உடனேயே வந்து பேத்து எடுப்பாங்க. இங்கே பாருங்க, ரோடு போட சரியில்லை, இன்ஜினியர் சரியில்லை, ரோடு இப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. ரோடு வந்து நல்லா போடுவாங்க. அது சட்டாகிறதுக்கு நம்ம அந்த டைம் கொடுக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைமே கொடுக்கறதில்ல. ரோடு பாருங்கள், இந்த வெள்ளை கோடு போட்டிருக்காங்க பாருங்க. நேற்று தான் போட்டாங்க, நான் பார்த்தேன். கீரை வெட்டும் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். ரோடு வந்து ஜம்முன்னு அங்கே மலைப்பாளையம் வரைக்கும் ஜம்முன்னு போட்டிருக்காங்க, அந்த மெயின் ரோடு வரைக்கும். சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ரோடு வந்து நல்லா போடல, இப்படி மோசமாக போட்டிருக்காங்கன்னு பேத்தெடுக்கிறாங்க. எப்பவுமே ரோடு போட்டால் 48 மணி நேரம் ஆனால் தான் அந்த ரோடு வந்து ஸ்ட்ராங் ஆகு, அப்போ தான் செட் ஆகு. அதுக்குள்ளே சில பேர் அவசரப்பட்டு ரோடு போடுறவங்கள மிஸ்டேக் சொல்கிறாங்க, அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்கள மிஸ்டேக் சொல்கிறாங்க. அப்படிலாம் சும்மா எதுவுமே தெரியாத நம்ம வந்து சொல்லக்கூடாதுங்க. நம்ம முழுசாக தெரிஞ்சுட்டு அந்த விஷயத்த அது உண்மையில் இப்படித்தானுவா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க மேலே மிஸ்டேக் சொல்லாங்க. இப்படி சொல்லும்போது அவங்க மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்களும் நல்ல முறையாக ரோடு போட்டிருப்பாங்க. இன்ஜினியரு எல்லாம் அளந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோடு அமைச்சு கொடுக்குறாங்க. நம்ம டூர் போகிறக்கு, வண்டியில் போகிறக்கு சிரமம் இல்லாத நம்மளுக்கு ரோடு போட்டு கொடுக்குறாங்க. அவங்கள குறை சொல்ல விட்டு போட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தால் போதும். அவங்க பாட்டுக்கு நல்லபடியாக ரோடு போட்டு நம்மளுக்கு நல்லா கொடுப்பாங்க. இது ஃபுல்லாக தோட்டங்க, ஃபுல்லாமே தோட்டம். இது பாருங்கள், இதெல்லாம் காட்டுப்பகுதி உங்களுக்கு தெரியுங்க. ரோடு பாருங்கள், ஜம்முன்னு போட்டிருக்காங்க. இருங்க, நான் அப்படியே வண்டியில் போய் காட்டுறேன் பாருங்க எப்படின்னு.
ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு அந்த டைம் கொடுக்கணுங்க. ஃபுல்லாமே போட்டிருக்காங்க. எனக்கு இப்போ ஈஸியாக இருக்குது. கீரை கொண்டு போகிறதுக்குமே எல்லாத்துக்கும் நல்லா ஈஸியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.